எல்லோருக்கும் வணக்கம். இன்று உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். மந்திரத்தின் மகிமையை விளக்கும் கதை இது. முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் அண்ணன் தம்பி இருவர் இருந்தனர். அண்ணன் ஒரு நாள் திடீரென்று முடிவெடுத்து தனது சொத்துக்கள் அனைத்தையும் தம்பியிடம் கொடுத்துவிட்டு, தம்பி, இனிமேல் இவைகளை நீ பார்த்துக்கொள், இவைகள் உனக்குத்தான், எனக்கு தேவையில்லை, நான் காட்டுக்குள் சென்று கடுந்தவம் புரிய போகிறேன் என்று காட்டுக்குள் சென்று விட்டார். வருடங்கள் ஓடின, பல வருடங்கள் ஓடின. தம்பியும் அண்ணனை சுத்தமாக மறந்துவிட்டார். ஏனென்றால் தம்பிக்கு தெரியும் அண்ணன் இனிமேல் திரும்பி வரப்போவதில்லை. ஒரு நாள் திடீரென்று ஒரு முனிவர் ஜடாமுடியுடன் தத்தை கழுத்தில் ருத்ராட்ச கொட்டையுடன் தம்பியை பார்க்க ஒருவர் வருகிறார். வந்தவர் சொல்கிறார், தம்பி, நான் தான் உன் அண்ணன். பல வருடங்களுக்கு முன் உன்னிடம் என் சொத்துக்களை ஒப்படைத்து விட்டு சென்றேன். பயந்து விடாதே, அந்த சொத்துக்கள் எதுவும் எனக்கு தேவையில்லை. வா, நான் இத்தனை ஆண்டுகளில் நான் பெற்ற வெற்றியையும் திறமையையும் சக்தியையும் வந்து பார் என்று தம்பியை ஆற்றங்கரைக்கு கூட்டிச் செல்கிறார். ஆற்றங்கரைக்கு சென்றவுடன் தம்பி இன்னும் நன்றாக பாரு சொல்லிவிட்டு தண்ணீரின் மேலே நடந்து செல்கிறார். எந்த வித உதவியுமின்றி, எந்த வித சிரமமின்றி தண்ணீரின் மேலே நடந்து அக்கறைக்கு சென்று விடுகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த தம்பி என்ன செய்கிறார், பையில் இருந்து ஒரு 10 ரூபாய் நோட்டை எடுத்து பக்கத்தில் அந்த படகுக்காரனிடம் கொடுத்து, ஐயா, என்னை அந்த அக்கறையில் கொண்டு போய் விட்டு விடுங்கள் என்கிறார். அக்கறையிலும் அந்த படகுக்காரர் தம்பியை விட்டு விடுகிறார். தம்பி அண்ணனை பார்த்து, என்னன்னா இந்த 10 ரூபாயில முடிகிற விஷயத்துக்காக நீ இத்தனை வருஷம் காட்டுக்கு போய் கிடந்த ஐயைய என்று கிண்டல் அடிக்கிறார். இத்தகைய சக்திகள் உண்மையாக இருக்கலாம், எனக்கு தெரியாது, ஆனால் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அகிமா மகிமா என்று 8 வித சக்திகளை பேசுகிறார்கள். அவைகள் உண்மை பொய் அதை பற்றி நம்ம எதுவும் பேசப்போவதில்லை. ஆனால் ஒன்று என்ன உறுதியாக கூறப்படும், அப்படிப்பட்ட சக்தி ஒரு மனிதருக்கு தேவை என்றால், அதனால் சமுதாயத்திற்கு நன்மை என்றால், அது அந்த சக்தி அவனை வந்தடையும், அவனுக்கு அது கொடுக்கப்படும். அதே நேரத்தில் ஒருவனுக்கு அது தேவையில்லை என்றால் அவன் எத்தனை ஆண்டுகள் தலைகீழாக நின்றாலும் அது அவனுக்கு கிடைக்காது. இது இயற்கையின் ஒரு நியதி. எனவே எதையும் தேடி அலையாதீர்கள். அன்பாயிருப்போம், கடமை செய்வோம், அன்பே சிவம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். வணக்கம்.